ஆறாவது பாசுரம். எட்டனை பொழுதாகிலும் என்றும் என் மனத்து அகலாது இருக்கும் புகழ் தட்டலர்த்த பொன்னே அலர்கோங்கின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அங்கட்டியை கரும்பு ஈன்ற இன்சாற்றை காதலால் மறை நான்கும் முன்னோதிய பட்டனை பறவை துயில் ஏற்றை என் பண்பனை அன்றி பாடல் செய்யேனே. எட்டனை போதும் எள் எள்ளு மாதிரி எட்டுணை போதும் சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி ரொம்ப சிறிது நேரம் கூட எட்டுணை எட்டனை பொழுதாகிலும் என்றும் என் மனத்து அகலாதிருக்கும் புகழ், புகழ் பெற்றவன் சுவாமி, என்னுடைய மனதை விட்டு ஒரு துளிப்பொழுதும் புரிய மாட்டான். அதான் சொல்றேன். தட்டலர்ந்த பொன்னே அலர்கோங்கின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அங்கட்டியை. அந்த தட்டனை போதுன்னா பொன்தட்டு மாதிரி இருக்குமா அந்த அதனோட இதழெல்லாம், அந்த கோங்குங்கிற மலரோட மரத்தோட பூ இருக்கு பாருங்க. தட்டனை தட்டலர்ந்த பொன்னே அலர்கோங்கின் பொன்தட்டு மாதிரி இருக்கிற பூக்களை உடைய கோங்கு, அந்த கோங்குங்கிற தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அங்கட்டியை. திருமாலிரும் சோலையில் இந்த மாதிரி மரமெல்லாம் இருக்குது தாழ்பொழில, மர என்ன சொல்கிறது மலை அடிவாரத்துலெல்லாம். கரும்பு ஈன்ற இன்சாற்றை, அர்த்தம் புரியுறது. காதலால் மறை நான்கும் முன்னோதிய பட்டனை. சாந்தி பண்ணிட்ட போய் கண்ணன் மறை நான் மறை வேதம் தெரிஞ்சின்றத இதை சொல்றார். பட்டன்னா பண்டிதனை, காதலால் பிரியத்தோடு நான் மறை முன்னோதிய அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். காதலால் காதலால் மறை நான்கும் முன்னோதிய பட்டனை பறவை துயில் ஏற்றை. பறவைன்னா கடல்ல துயில் பண்று இருக்கிற ஏற்றை பெரியாசாமி. பறவை துயில் ஏற்றை என் பண்பனை அன்றி, பண்பு மிக்கவன் அவன், அவனை அன்றி பாடல் செய்யேனே. படிக்க முடியுமா? எட்டனை பொழுதாகிலும் என்றும் என் மனத்து அகலாதிருக்கும் புகழ் தட்டலர்ந்த பொன்னே அலர்கோங்கின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அம்கட்டியை கரும்பு ஈன்ற இன்சாற்றை காதலால் மறை நான்கும் முன்னோதிய பட்டனை பறவை துயில் ஏற்றை என் பண்பனை அன்றி பாடல் செய்யேனே. பண்ணின் மொழி யாழ் நரம்பில் பெற்ற பாலையாகி இங்கே புகுந்து என் கண்ணும் நெஞ்சும் வாயும் இடம் கொண்டான்.
கொண்டபின் மறையோர் மனந்தன்னுள் விண்ணுளார் பெருமானை எம்மானை வீங்கு நீர் மகரம் திளைக்கும் கடல் வண்ணன் மாமணி வண்ணன் எம்மண்ணல் வண்ணமேயன்றி வாய் உரையாதே. பண்ணின் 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 இன்மொழி பண்ணி ரெண்டு நேனா இருக்கு. பண்ணின் இன்மொழியாழ் நரம்பில் பெற்ற பாலையாகி, நல்லா நரம்பு வாத்தியம் யாழில், அதுலேருந்து பாலையாகின்னு ஒரு ராகம். அது சுவாமி ஒரு இசை வடிவில் இருக்கிறான் அப்படிங்கிறது அந்த பாலையாகி அப்படின்னு எழுதியிருக்கார். அது எங்கேருந்து வருது? யாழ்லேருந்து வருது. பண்ணின் இன்மொழி யாழ் நரம்பில் பெற்ற பாலையாகி இங்கே புகுந்து, என்னுடைய மனத்தில் புகுந்தான்ங்கிறது இங்கே புகுந்து என் கண்ணும் நெஞ்சும் வாயும் இடம் கொண்டான். கண்ணுல இருக்கான், மனசுல இருக்கான், என் நான் சொல்ற வார்த்தைகளிலெல்லாம் இருக்கிறான் சுவாமி. வாயும் இடம் கொண்டான். கொண்டபின் அது மாதிரி பண்ணினான். மறையோர் மனம் தன்னுள், இந்த மனம் தன்னுள்னா அவருடைய மனத்தில் இருக்கிற, மன தன்னுள் இருக்கிறவன் அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. மனம் தன்னுள்ள அப்படி ஏதோ க அதுக்கப்புறம் ஏதோ வார்த்தை வரப்போகிறது எதிர்பார்ப்போம், அப்படி இல்லை. மனம் தன் உள், தன் அவருடைய மனதையே தன்னுடைய இடை தன்னுடைய இடமாக கொண்டிருக்கிறான் அர்த்தம். புரியுது? கொஞ்சம் நல்லா அர்த்தம் புரிஞ்சுவாங்க. மறையோர் மறையோர் மனந்தன்னுள் விண்ணுளார் பெருமானை, அந்த மன அவர்களுடைய மனத்துக்குள் இருப்பவனை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இரண்டோர் பெருமானை எம்மானை வீங்கு நீர் மகரம் திளைக்கும் கடல் வண்ணன், பெருகிக் கொண்டே போகின்ற வீங்கு, அதான் வீங்கு நீர் கடல். அந்த மாதிரி கடல் நேரத்தில் ம மகரம் திளைக்குன்னா நிறைய மீன்கள் இருக்கிறது, அந்த வேற ஒன்று. வீங்கு நீர் மகரம் திளைக்கும் கடல் வண்ணன் மாமணி வண்ணன் எம் மண்ணல், எல்லாம் தனித்தனியாக இருக்கு. உங்களுக்கு அர்த்தம் புரியும். அண்ணன்னா உங்களுக்கு நல்ல குணங்களை உடையவன் அண்ணன், உயர்ந்த குணங்களை இருப்பவன் அண்ணன். என் கண்ணல் வண்ணமே என்று வாய் உரையாதே. வண்ணமேன்னா கலர், மற்ற வண்ணம்னா வண்ணம் இல்லை, அவனுடைய பண்பு, அவனுடைய அவனுடைய உயர்ந்த குணங்களைத்தான் சொல்றது. புரியுதா? வண்ணமே என்று வாய் உரையாதே. படிக்க முடியுமா? பண்ணின் இன்மொழியாழ் நரம்பில் பெற்ற பாலையாகி இங்கே புகுந்து என் கண்ணும் நெஞ்சும் வாயும் இடம் கொண்டான். கொண்டபின் மறையோர் மனந்தன்றுள் விண்ணுளார் பெருமானை எம்மானை வீங்கு நீர் மகரம் திளைக்கும் கடல் வண்ணன் மாமணி வண்ணன் எம் வண்ணல் வண்ணமே அன்றி வாய் உரையாதே. இனி எப்பாவம் வந்து எய்தும் சொல்லீர் எமக்கு இம்மையே அருள் பெற்றமையால் அடும் துணியை தீர்த்து இன்பமே தருகின்றதோர் தோற்றத் தொன்னெறியை வையம் தொழப்படும் முனியை வானவரால் வணங்கப்படும் முத்தினை பத்தர்தாம் நுகர்கின்றதோர் கனியை காதல் செய்து என் உள்ளம் கொண்ட கள்வனை இன்று கண்டு கொண்டேனே. இனி எப்பாபம் வந்து எய்தும் சொல்லீர் எமக்கு. அர்த்தம் புரியுது. நான் ஒன்றும் சொல்ல எனக்கு என்ன பாவம் வரப்போகிறது நீங்கள் சொல்லுங்கிறார். இம்பையே அருள் பெற்றமையால், இப்போ எனக்கு அருள் கிடைச்சிட்டு, இந்த பிறவியிலே எனக்கு அருள் கிடைச்சிட்டு. அடும் துணியை தீர்த்து, துணினா இந்த இடத்துல என்னுடைய வினைகளை தீர்த்து, நான் செய்கின்ற பாவங்களை அழித்து கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அடும் அடும்னா வருத்துகின்ற, அடும் துணையை துணியை தீர்த்து இன்பமே தருகின்றதோர் தோற்ற தொன்னெறியை. பெருமாளை கண்ணால் பார்க்க முடிகிறது அர்ச்சாவதாரத்தில், அந்த தோற்றத்தை தான் சொல்கிறேன். ஊரில் எல்லா கோவிலும் இருக்க பெருமாள் தான் தோற்றம். அந்த தொன்னெறியை நான் பழமையான நல்நெறியைன்னு புரிஞ்சுக்கோங்க. தொல் தொல் நரி தொல் நெறின்னு புரிஞ்சுக்கோங்க. நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல வழிமுறைகள், அதெல்லாம் தொன்னெறின்னு சொல்கிறார். புரிஞ்சுதா என்ன சொல்கிறார்? எங்கே இருக்கும்? துணியை தீர்த்து இன்பமே தருகின்றதோர் தோற்ற தொன்னெறியை வையம் தொழப்படும் முனியை. முன்னாடி சொன்ன பாருங்க முனி, அதே அர்த்தம்தான். நமக்கு இன்னும் என்ன நல்ல செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருப்பவன் முனி. நம்ம பெருமாள் அப்படித்தான் இருக்கார். அப்படிப்பட்ட முனியை பத்தர்தாம் நுகர்கின்ற கனியை, நாம் ஆசையாக சாப்பிட்ற பழமாக இருக்கிறோம் சுவாமி. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம் சாப்பிட்டுட்டே இருக்கணும் இந்த பெருமாளை, புரிஞ்சுடலாம். ஏன்னா சாப்பிடாட்டி அவர் கொஞ்சம் அவருக்கு அசௌகரியம் ஆகிடும், பழம் அழுகி போயிடும். அதனால சாப்பிட்டுட்டு இருக்கணும். நாம் அடிக்கடி கோவிலுக்கு வரணும், பெருமாளை பார்த்து ஹலோ சொல்லணும், கொஞ்சம் பழம் சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பத்தர்தாம் நுகர்கின்ற நுகர்கின்றது ஓர் கனியை காதல் செய்து என் உள்ளுண் என் உள்ளம் கொண்ட கள்வனை. காதல் செய்துனா பெருமாள் காதல் பண்ணாராம் இவரோட உள்ளத்து மேலே அந்த அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுதா? நாம் பெருமாள்கிட்ட போனால் பெருமாள் நமக்கு நம்ம மேலே காதல் கொண்டு நம் உள்ளத்தில் வருவார். இதெல்லாம் திருமங்கை ஆழ்வாரோட யோஜனை. அதே மாதிரி நாமளும் நினச்சிக்கலாம். இன்று கண்டு கொண்டேனே படிப்போமா? இனி எப்பாவம் வந்து எய்தும் சொல்லீர் எமக்கு இம்மையே அருள் பெற்றமையால் அடும் துணியை தீர்த்து இன்பமே தருகின்றதோர் தோற்றத் தொன்னெறியை வையம் தொழப்படும் புனிகை வானவரால் வணங்கப்படும் முத்தினை பத்தர்தாம் நுகர்கின்றதோர் கனியை காதல் செய்து என் உள்ளம் கொண்ட கள்வனை இன்று கண்டு கொண்டேனே. என் செய்கேன் அடியேர் உரையீர் இதற்கு.
என்றும் என் மனத்தே இருக்கும் புகழ் தஞ்சையாளியை பொன்பெயரோன் நெஞ்சம் அன்று கிடந்தவனை தழலேபுரை மின்செய்வாள் அரக்கன் நகர் வாழ்வட சூழ்கடல் சிறை வைத்து இமையோர் தொழும் பொன்செய்வால் வரையை மணிக்குன்றினையன்றி எங்கனம் என் மனம் போற்றி என்னாதே என் செய்கேன் அடியேன் உரையீர் இதற்கு அப்படின்னு கடைசியில் கேள்வி கேட்க போகிறார். முன்னாடியெல்லாம் படிச்சுன்னு வரலாம். என்ன என்ன தஞ்சையாளியை, அங்கே என்ன அர்த்தம் முடியாது. தஞ்சையாளியை பொன்பெயரோன், தஞ்சைனா தஞ்சமாமணி கோவிலில் இருக்கிற பெருமாள், தஞ்சவா தஞ்சா தஞ்சையாளியை பொன்பெயரோன் நெஞ்சம் அன்று கிடந்தவனை நரசிம்மாவதாரத்தை சொல்றார். தழலே புரை மின்சை வாழ் அரக்கன் நகர் வாழ்வட சூழ்கடல் சிறை வைத்து ராமாவதாரத்தை சொல்றார். தழலே புரைனா அனல் கக்குகின்ற மின்சை வாழ் பளபளத்து கொண்டிருக்கிற வாழை உடைய அரக்கன் இராவணன், அவனுடைய நகர் வாழ்வட அவனுடைய ஊர் அழியும்படியாக சூழ்கடல் சிறை வைத்து, சிறை வைத்துன்னா அந்த சிறை இல்லை, அணை கட்டுறதுக்கு சிறை வைத்துன்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுங்களா? சிறை வைத்துன்னு அணை கட்டுதல். இந்த இடத்துல சூழ்கடல் சிறை வைத்து, அது ராமாவதாராச்சு. இமையோர் தொழும் பொன் செய்வால் வரையை, இமையர்கள் இமையவர்கள் தொழுகின்ற பொன் செய்வால் மறை, பெரிய மலை, அது பொன்னால் செய்யப்பட்ட மலை. பொன் செய்வால் வரையை மணிக்குன்றினையன்றி என் மனம் போற்றி என்னாதே. என்னுடைய மனம் மற்றவாளுக்கு போற்றின்னு சொல்ல, நமகான்னு நான் சொல்றது என்னுடைய என்னுடைய பெருமானுக்குத்தான் சொல்லும் என் மனசு, என்னாதேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு படிக்கலாமா? என் செய்கேன் அடியேன் உரையீர் இதற்கு என்றும் என் மனத்தே இருக்கும் புகழ். இப்போ மன் மன்னிக்கணும், இப்போ கடை இப்போ வந்து கடைசியில் இந்த சேர்த்துக்கோங்க. இப்படி இருக்கே நானே, நான் என்ன பண்ண முடியும்? என் செய்கேன் அடியேன் உரையீர் இதற்கு, அப்படி இருக்கிறதுனால நான் இப்படி நான் என் மனம் போற்றி என்னாதே என் செய்கேன் இதற்கு அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? அப்போ இந்த என் மனத்து என்றும் என் மனத்தே இருக்கும் புகழ்னா புகழ் பெற்றவன் என் மனத்தில் இருக்கிறான், அவன் இப்படிப்பட்டவன், அதெல்லாம் சரி. இப்போ சேர்ந்து படிக்கலாம். என் செய்கேன் அடியேன் உரையீர் இதற்கு என்றும் என் மனத்தே இருக்கும் புகழ் தஞ்சையாளியை பொன்பெயரோன் நெஞ்சம் பன்று கிடந்தவனை கழலே புரை மின்சை வாழ் அரக்கன் நகர் வாழ்வட சூழ்கடல் சிறை வைத்து இமையோர் தொழும் பொன்செய்வால் வரையை மணிக்குன்றினையன்றி என் மனம் போற்றி என்றாதே தோடு விண்டலர் பூம்பொழில் பங்கையர் தோன்றல் வாழ்கலியன் திருவாலிநாடன் நன்னரையூர் நின்ற நம்பிதன் நல்ல மாமலர் சேவடி சென்றியில் சூடியும் தொழுதும் எழுந்து ஆடியும் தொண்டர்கட்கு அவன் சொன்ன சொல்மாலை பாடல் பத்திவை பாடும் என் தொண்டீர் பாடனும் இடை பாவம் நில்லாவே. தோடு விண்டலர் பூம்பொழில் பங்கையர் தோன்றல். தோடுன்னா இதழ்கள் விரிகின்ற மலர்கள் இருக்கிற பூம்பொழில் இருக்கிற திருமங்கை அந்த ஊருக்கு அவர் தோன்றல், அந்த ஊரில் பிறந்தவர் அப்படின்னு அர்த்தம். என்ன படிக்கிற? தோடு விண்டலர் பூம்பொழில் பங்கையர் தோன்றல் வாழ்கலியன் திருவாலி நாடன். எல்லாம் திருமங்கை ஆழ்வார் சொல்றது, திருவாலியில் அவர் பிறந்தா எல்லாம் சொல்றது. அதுக்கடுத்து நன்னரையூர் நின்ற நம்பி தன் அவருடைய நம் நன்னையூர் நன் நறையூரில் நின்ற நம்பியினுடைய சென்னியில் நல்ல மலர் சேவடி சென்னியில் மலர் போன்ற திருவடி. அந்த சென்னியில் என்ன பண்ணார் இவர்? சூடியும் தொழுதும் எழுந்து ஆடியும் தொண்டர்கட்கு அவர் சொன்ன சொல்மாலை சொல்மாலையே சூடுறார். இது இந்த பாசுரங்கள்லாம் அவருடைய திருவடியில் சேர்த்த மாலை அப்படின்னு அர்த்தம் பண்ணுவோம். இந்த மாலை பாடல் பத்தி சனி சூடியும் தொழுதும் எழுந்து ஆடியும் தொண்டர்கட்கு அவன் சொன்ன சொல் மாலை. நாமெல்லாம் சொல்றதுக்கோசரம் அவர் எழுதினார். சொன்ன சொல் மாலை பாடல் பாடும் பாடல் பத்திவை பாடும் என் தொண்டீர் பாடனும் இடை பாவம் நின்றாவே. பாடுமின் பாடுமின் தொண்டீர் சொல்றார். அதை பாடனும்மிடம் பாவம் இல்லை. இதே மாதிரி எக்ஸ்பிரஷன் நூறு எட்டுல கூட வருது. திருநெடுந்தாண்டத்துல நம்ம படிச்சோம். படிக்கலாமா? தோடு விண்டலர் பூம்பொழில் பங்கையர் தோன்றல் வாழ்கலியன் நாடன் நன்னரையூர் நின்ற நம்பிதன் நல்ல மலர் சேவடி சென்றியின் சூடியும்
திருவாலினாடன் தொழுதும் எழுந்தாடியும் தொண்டர்கட்கு
அவன் சொன்ன சொல் மாலை பாடல் பத்திவை பாடுமின் தொண்டீர் பாட நும்மிடை பாடும் நின்றாவேன்.